ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யாழ் மத்திய பஸ் நிலையத்துக்கு பக்கத்துல தெருவோரத்துல வியாபாரம் தட்டுகள் போட்டு செய்த எங்களை யாழ் மாநகர சபையும் போலீசாரும் சேர்ந்து யாழ் நகரை சுத்தப்படுத்தணும் என்ற காரணத்துக்காக அகற்றி கொண்டு போய் கௌரவ நீதிமன்ற யாழ்ப்பாண கௌரவ நீதிமன்றத்தில் பாரப்படுத்தினவ எங்களையும் எங்களுடைய பல வகையிலையும். ஆனால் நீதி கழித்து வருகின்ற எங்களை இந்த தர்சானந்த் என்பவர் ஒரு பிரேரணை கொண்டு வருகிறார். அவர் கொண்டு வர்ற பரவாயில்லை. யாழ் பஸ் நிலையத்தில் அனுமதியற்ற பழக்கடைகள் நீதிமன்றம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற கௌரவ நீதிமன்றத்தால் எங்களுக்கு வழங்கப்பட்ட கடைகளை சட்டவிரோதமான கடைகளாம். அதை விட மாதம் மாதம் ஆறாயிரத்தி அஞ்சூறு கடை வாடகை வட்பரி ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய் செலுத்தி ஒழுங்கான முறையிலே கொரோனா காலத்திலே இரண்டு வருடங்கள் நாடு ஸ்தம்பிக்கப்பட்ட நிலையில கூட நாங்கள் இந்த வாடகை கட்டினாங்கள். அது கடை முப்பத்தொரு கடையிலையும் ஒவ்வொரு ஊழியர்கள் உதவியாளர் அணிக்கிறோம். இந்த பார்த்தா தெரியும் எல்லா இளைஞர்கள் வாழணும் என்றதுக்காக. அது மட்டும் இல்ல, நகரத்தில் வருகின்ற மக்கள் எல்லாம் சேவைகளை வடிவா பெற்றுக் கொள்ளணும் என்றக்காக நாங்கள் சொல் செய்கிறோம். எங்களுக்கு முதல்வர் இந்த காலத்தில் முதல்வர் கௌரவ அமைச்சர் டாக்டர் அப்ப கொண்டு வந்து ஒதுக்குப்புறமான இடத்தை தந்தீங்க. இன்று அந்த ஒதுக்குப்புறம் இன்றைக்கு மாநகரத்துக்கு மாதம் ரெண்டரை லட்சம் வருமானத்தை ஈட்டி கொடுத்து கொண்டு.
தேவை எமது சபைக்கு இருந்தது. அந்த வகையிலே வீதியோரங்களிலே போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக பல்வேறு கடைகள், நடைபாதை கடைகள் எல்லாம் விடப்பட்டிருந்த நிலைமையிலே நாங்கள் இரவோடு இரவாக போக்குவரத்து நெரிசலை தடுக்கும் வண்ணம் இரவோடு இரவாக அந்த கடைகள் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து சட்ட விதிக்கு அமைய, முதல்வருக்கு இருக்கிற அதிகாரத்துக்கு அமைய அவற்றை நாங்கள் அள்ளி கொண்டு வந்து இந்த மாநகர சபையிலே போட்டு சபை தீர்மானத்தை எடுத்திருந்தோம். ஆஹ் இந்த நடைபாதை கடை வியாபாரிகளுக்கு நாங்கள் ஏதாவது ஒழுங்குகளை செய்ய வேண்டும் என்ற என்ற அந்த இடைவெளியிலே இந்த துணிந்து நின்று இந்த வியாபாரிகள் தாங்கள தங்களுக்கான ஒரு சங்கத்தை உருவாக்கி நீதிமன்றத்திலே இதுக்குரிய விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள். எனவே நீதிமன்ற தீர்ப்பின்படி இவர்களுக்கு உடனடியாக அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான கடைகளை நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளைக்கு அமைவாக எங்களுடைய முடிவுகளுக்கு முன்னராக, எங்களுடைய அதாவது மாநகர சபை எடுத்த தீர்மானத்துக்கு முன்னராக அவசர அவசரமாக நாங்கள் செய்ய வேண்டி இருந்தது. அந்த காலத்தில்.
வணக்கம். மற்றொரு செய்தியினூடாக இணைந்திருக்கின்றோம். உரிய பொறிமுறை இல்லாது யாழ்ப்பாண பேருந்து நிலைய சூழலில் அமைந்துள்ள பழக்கடைகளை அகற்ற யாழ்ப்பாண மாநகர முதல்வர் முயற்சிப்பது மக்களின் நலன்களை சீர்குலைக்கும் நடவடிக்கையாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டும் இருக்கின்றது. இபிடிபியின் மாநகர சபை உறுப்பினரும் முன்னாள் முதல்வருமான யோகேஸ்வரி பத்மராஜா ஒரு குறிப்பிட்ட நபரது பிரபல்யத்துக்காக மாநகரின் சட்டத்தையே கேள்விக்குள்ளாக்கியுள்ளதாக அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். யாழ்ப்பாணம் மாநகரின் உறுப்பினர் தர்சானந்தின் பழக்கடைகளை அகற்றுவது தொடர்பில் கொண்டுவரப்படும் பிரேரணையை எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலைய சூழலில் அமைந்துள்ள பழக்கடை வியாபாரிகள் மாநகர சபையை முற்றுகையிட்டு போராட்டம் ஒன்றை இன்றைய தினம் முன்னெடுத்தும் இருக்கின்றார்கள். இது தொடர்பாக அவர்கள் பலவாறான விடயங்களை தெரிவித்தும் இருக்கின்றார்கள்.
சட்டவிரோதம் என்றதை கௌரவ உறுப்பினர் தர்சாந்துக்கு மேசை கிளாஸ் வைக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மத்திய பஸ் நிலையத்துக்கு பக்கத்துல தெருவோரத்துல வியாபாரம் தட்டுகள் போட்டு செய்த எங்களை யாழ் மாநகர சபையும் போலீசாரும் சேர்ந்து யாழ் நகரை சுத்தப்படுத்தணும் என்ற காரணத்துக்காக அகற்றி கொண்டு போய் கௌரவ நீதிமன்ற யாழ்ப்பாண கௌரவ நீதிமன்றத்தில் பாரப்படுத்தினவன் எங்களையும் எங்களுடைய பல வகையிலேயும். ஆனால் நீத கௌரவ நீதவான் அவர்கள் எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய குழந்தை எதிர்கால இவர்களுடைய குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்தை நிலையை கருத்தில் கொண்டு மாநகர சபைக்கு உடனடியாக உத்தரவிட்டார். இவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக யாழ் நகரத்திலே பொருத்தமான ஒரு இடத்தை தெரிவு செய்து மாத வாடகையை நீங்கள் இவர்களிடம் என்று அறவிடலாம், ஆனால் பொருத்தமான ஒரு இடத்தை தெரிவு செய்து இவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கடைகள் அமைத்து கொடுங்கள் என்று. அதன் பயனாக அன்று யாழ் மாநகர சபை ஆட்சி காலம் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி கௌரவ யோகேஸ்வரி பத்மராஜ் அம்மா இருந்தவ அவர்களும் அப்போதைய அமைச்சராக இருந்த கௌரவ டக்ளஸ் தேவன் அவர்களும் உடனடியாக யாழ் நகரத்திலே கள விஜயம் செய்து எங்கே பொருத்தமான இடம் இருக்கின்றது, பொருத்தம் என்றால் வியாபாரம் நடக்கணும், வருகின்ற மக்களுக்கு சேவைகளாக இருக்கணும். அப்ப அதுகளை பொருத்தமான இடம் பார்த்துச்சுன்னா பஸ் நிலையத்துக்கு பக்கத்தோடைய சிடிபிக்கும் முனிசிபலுக்கும் இடையிலே ஒரு நீளமான ஒரு இருநூறு அடி துண்டு கிடந்தது. அப்ப அந்த துண்டை இலங்கை போக்குவரத்து தலைமை கூட அதிகாரிகளையும் வர வச்சு யாழ் மாநகர சபை உயர் அதிகாரிகளும் சமூகம் தந்து அதிலே ஒரு ஒப்பந்தம் செய்தார்கள். இந்த இடம் இவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வழங்கப்படுகிறது. யாழ் மாநகர சபை இதுக்குரிய மாத வாடகை கடைகளிலிருந்து பெறலாம் என்று சொல்லி எங்க இருபத்தி நாலு கடைக்கு ஆரம்பத்திலே யாழ் நீதிமன்றத்தாலே உத்தரவின்படி யாழ் மாநகர சபையால ஒப்பந்தம் வைத்து எங்களுடைய ஒவ்வொருடைய போட்டோக்களும் எங்களுக்கண்டு கோப்புகள் உருவாக்கி யாழ் மாநகர சபையிலே ஒப்பந்தங்கள் செய்துதான் இன்று வரை கடந்த பதினாறு வருடங்கள் யாழ் மாநகர சபைக்கு பார்த்தா தெரியும். யாழ் மாநகர சபைக்கு மாதம் மாதம் நாங்கள் ஒரு கடையால கட்டி வருகிற வாடகை பார்த்தா தெரியும் ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபா வாடகை. அதை விட அரசாங்க வட்வரி ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா. இந்த வட்வரி எல்லாம் செலுத்தி மாத வாடகை எந்த நடைமுறை உள்ளூராட்சி திணைக்களத்தில் இருக்கிறோ அந்த நடைமுறைகளை பின்பற்றி கடை வாடகை செலுத்தி வருகின்ற எங்களை இந்த தர்சானந்த் என்பவர் ஒரு பிரேரணை கொண்டு வருகிறார். அவர் கொண்டு வர்ற பரவாயில்லை. யாழ் பஸ் நிலையத்தில் அனுமதியற்ற பழக்கடைகள் நீதிமன்றம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற கௌரவ நீதிமன்றத்தால் எங்களுக்கு வழங்கப்பட்ட கடைகளை சட்டவிரோதமான கடைகளாம். அதை விட மாதம் மாதம் ஆறாயிரத்தி அஞ்சூறு கடை வாடகை வட்பரி ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய் செலுத்தி ஒழுங்கான முறையிலே கொரோனா காலத்திலே இரண்டு வருடங்கள் நாடு ஸ்தம்பிக்கப்பட்ட நிலையில கூட நாங்கள் இந்த வாடகை கட்டினாங்கள். அது கட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருந்தது. நாங்கள் கடைகளை பூட்டினாலும் வாடகை மாநகரை செலுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக இன்று வரை எங்களுடைய இந்த பார்த்தா தெரியும், தை மாதம் வரைக்கும் கட்டிட்டோம். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி மாசி மாதம் பில் கட்டணும். இந்த மாதத்துக்குரிய பில்லுகள் கிடக்குது. இப்படிப்பட்ட எங்களுடைய கடையை அவர் சட்டவிரோத கடைகளா மற்றும் சொல்லியிருக்கின்றார். கள விஜயம் செய்யணுமா, கள விஜயம் செய்து பார்வையிடணுமா. மற்றது மாதம் மாதம் இந்த பெறுகின்ற ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய் காசு இனி எங்களிடம் வந்து பெறக்கூடாதா மாநகர சபையில? அப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர எங்களுடைய முப்பத்தொரு கடையால மாதம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மாநகர சபைக்கு வருமானம் வருகின்றது. வருடம் முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட வருமானம் மாநகர சபைக்கு வருகின்றது. மாநகர சபை உறுப்பினர் வந்தவர் மாநகர சபை வருமானத்தை மேற்கொள்ளணும் என்ற ஒரு சுய சிந்தனை அவருக்கு இருக்கணும். இப்படியான சுய சிந்தனை இல்லாதவரை மக்கள் தெரிவு செய்து மாநகர சபைக்கு அனுப்பினது மக்களுடைய தவறு. அவர் என்று சிந்திக்கணும். முப்பத்தொரு கடை, முப்பத்தொரு கடையிலையும் ஒவ்வொரு ஊழியர்கள் உதவியாளர் அனுக்கிறோம். இந்த பாதத்திலும் எல்லாம் இளைஞர்கள், இவர்கள் எதிர்காலம், இவர்கள் சுய சிந்தனை நேர்மையா உழைச்சி வாழணும் என்றதுக்காக. அது மட்டுமில்ல, நகரத்தில் வருகின்ற மக்கள் எல்லாம் சேவைகளை வடிவா பெற்றுக் கொள்ளணும் என்ற காலத்தை நாங்கள் சொல் செய்கிறோம். எங்களுக்கு இவர் பயன்படுத்தின சட்டவிரோதம் என்றது சரியான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற நீதிமன்றத்தால் எங்களுக்கு வழங்கப்பட்ட கடை இது. எங்களை அவர்கள் ஏதாவது எங்களை கடைகளில் கை வைப்பதா இருந்தா கூட வழங்கப்பட்ட நீதிமன்ற ஓர்டர்படி நீதிமன்ற கௌரவ நீதிமன்றத்துக்கு சென்றுதான் அவர்களுக்கு பாரப்படுத்தி தான் எங்களை கடைகளை இவர் கை வைக்கலாம். இப்ப புதுசா சொல்றார் எங்களோட வாடகை எடுக்க வேணாமாம், புதிய ஒப்பந்தங்கள் செய்யக்கூடாதாம். நான் நினைக்கின்றேன் இவர் நீதிமன்றத்துக்கே சட்டம் ஒன்று உருவாக்க பார்க்கிறார் போல இருக்கு. அப்படிப்பட்ட இந்த தர்சானந்த இந்த பிரேரணையை இன்றைக்கு நாங்க எங்க கடையை போய் பார்த்தா தெரியும், அவ்வளவு பேரும் கடையை கூட்டித்தான் இங்க வந்து நிற்கின்றோம். அப்படி இந்த வன்மையான இவற்றுடைய செயற்பாடை கண்டிக்கின்றோம். இவர் இது மட்டும் இல்லை, இவர் குரலி வித்தல் காட்டுறார். ஒவ்வொரு மாநகர சபைக்கும் எழும்பி மேரம்மா அவர் பிரேரணை பார்த்தன் முகநூல்ல மேரம்மா ஏதோ சண்டை பிரச்சனை வந்துட்டு வாக்குவாதம், மேரம்மா இதுல இந்த சபையை ஒத்தி வைக்கிறேன்னு போட்டு நடந்து வர ஓடி போய் வடிவேல் மாதிரி கூக்க விழுகிறார். அப்படியான குரலி வித்தெல்லாம் விட்டு மாதம் மாதம் தன்னை பிரபலியப்படுத்துறதுக்கு இந்த மாதம் அவருக்கு ஒரு ஏதாவது ஒரு திட்டங்கள் கிடைக்க இல்லை. அதுக்காக எங்கட திட்டத்தை பிரேரணையை கொண்டு வாரு. நான் சொல்லுகிறேன், யாழ் மாநகர சபைக்கு உறுப்பினர் அனைவருக்கும் சொல்லுகிறேன், யாழ் நேரத்தில் களவிஜயம் செய்யுங்க. சட்டச்சென்னை பக்கத்துல ஒரு இந்து ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்துக்கு பக்கத்துல வெறும் நிலமா தரிசா கிடக்கு. மலம் கழிக்கிறாங்க, மல சலம் கழிக்கிறாங்க, தேவையில்லாத போத வசதிக்கு பாவனை நடக்கு. அயல்ல இருக்கிற கோவில் குருக்கள் கூட முகமூ முகமூடிய போட்டுக்கொண்டு அவர் என்ன அவருடைய கடவுளுக்குரிய பூசைகளை செய்ய வேண்டிய நிலைமை அவ்வளவுக்கு அந்த இடங்கள் துர்நாட்டம். சத்த சந்தியிலிருந்து பஸ்லியம் இருக்கின்ற நீ நவீன சந்தைக்கு முன்பாக வழிகாலுக்கு மேலே போட்டுக்கின்ற மூடிகள் அனைத்தும் உடைந்து கிடக்கின்றது. வயது போனவர்கள் அந்த கடைகளுக்கு பாரம் சுமந்து கொண்டிருக்கின்ற அந்த பாரம் தூக்குற தொழிலாளிகள் எல்லாம் அங்கே வழிகாலுக்கு விழுகிறார்கள். அப்படி எவ்வளவு தேவைகள் இருக்கு. நாளாந்தம் பார்த்தா தெரியும், முகநூல்ல சமூக முடியாத யாழ் முகநூல முடிய திறந்தால் யாழ் நகர மாநகர சபை சுவாரப்போது இயங்கு நிலையில் இல்லையா? ஏன்னு கேட்டால் வீடியோட வருது, போட்டோக்களோட வருது, குப்பை ரோட்ல நாய் இருக்குது. அப்படியோ மக்களுக்கு எவ்வளவு நன்மை பயக்கின்ற திட்டங்கள் இருக்கு, அதுகளை கொண்டு வாங்க. விட்டு போட்டு சுயமா உழைச்சி வாழ்வாரமா வாழ்வாரமா வாழ்ந்து கொண்டிருக்க எங்களுக்கும் மாதம் ரெண்டு லட்சம் வரிகளை கட்டி வருகின்ற மாநகர சபைக்கு வருமானத்தை ஈட்டி தருகின்ற எங்களை கடை மீதும் இவர் புதுசான திட்டத்தை கொண்டு வாரு. இதை நாங்கள் வன்மையாக இருக்கிறோம். சகல உறுப்பினர்களும் பேதங்கள் மறந்து நாங்கள் இன்றைக்கு இந்த வாரம் முழுக்க மாணவர்கள் தான் கட்டுறோம். கட்சி வேதம் மறந்து சகல உறுப்பினர்களும் இந்த பிரேரணை எதிர்த்து எங்கட இந்த வாழ்வார கடையை நாங்கள் அதே இடத்திலே நிரந்தரமாக மாத வாடகை செலுத்தி மாநகர சபைக்கு மாதம் ரெண்டு லட்சம் வருமானம் வருது. இவர்களோட குடும்பங்களும் அதிலே நிம்மதியாக வாழ்கின்றார்கள். இவர்கள் ஆரம்பத்திலே இந்த கடை உடுக்கைக்குள்ளே பிற குடும்பங்கள் இருந்த நிலைமை வேறு, இன்றைக்கு இவர்களோட குடும்பம் நிற்கிற நிலைமை வேறு. அப்படி படிப்படி அவர்களோட வாழ்க்கை உயர்ந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற எங்களுடைய கடைகள் எவ்வளவு மாணவர்கள் எவ்வளவு திட்டங்கள் பிரயோஜனப்படுத்தலாம். டவுனுக்கு இரவுல வந்து பார்த்தா பார்த்தா மின்குண மின்குமுகள் ஒழுங்க விட இல்லை. அப்படி வீதி விபத்தில் அண்டையை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கவிழா பாட்டா சந்தியில கேஷ் வேனுக்குள்ள மோனிக்கல் கார்டு கொடுக்க வேண்டிய விடுறான். காரணம் என்ன? நடுவில் சந்தி இருக்குன்னு அவனுக்கு தெரியும், புதுசாக வரவனுக்கு தெரியாது. அதில் மின்குமிழ் இல்லாத பிரச்சனை. அப்படி ஒவ்வொரு சந்தியில மின்குமிழ் இல்லை. இல்லை இரவுகள் ஆக்சிடென்ட் நடக்கிறது காரணமே சந்திகள்ல மின்குமிழ்கள் சீர் செய்யப்படவில்லை. அப்படி எவ்வளவு திட்டங்கள் மக்களுக்கு நன்மை வைக்கிற திட்டங்கள் இருக்க இந்த மக்கள் நாங்க இதை உழைச்சி எவ்வளவு மக்கள் நகரத்தில் வைத்தியசாலைக்கு வர்ற மக்கள் நோயாளிகளுக்கு பழங்களை பண்ணி கொண்டு போறதுக்காக வருகின்ற எங்கட கடமை இவருக்கு தனிப்பட்ட கண் கண் என்னென்றால் என்னுடைய தனிப்பட்ட பகை. ஏனென்றால் என்னுடைய முகநூலிலே யாழ் நகரத்தில் நடக்கின்ற அவ்வளவு மக்களுக்கு எதிரான விடயங்கள் குப்பையா இருக்கலாம், இந்த டாய்லெட் பிரச்சனை கூட பகல்ல அள்ளி கொண்டிருந்தவ என்னுடைய முகநூல்ல முகநூல்ல தினமும் அதை நேரலையாக விட்டு இன்று இரவு அந்த டாய்லெட் எடுக்கிறதுக்கு நான் என்னுடைய முகநூலை காட்டி இந்த ஒரு கௌரவ உறுப்பினர் சரவுலனாம் என்பவர் கலைத்து தான் இப்ப இரவு அந்த டாய்லெட் அள்ளினோம். அப்படி நாங்கள் சமூகத்துக்காக வியாபாரம் செய்யாலும் சமூக சிந்தனையால் தான் அதை முகநூலை போடுறோம். அதுக்கு இந்தியாவுக்கு ஒரு ஒரு சில மெம்பர்மாருக்கு பிடிப்பில்லை. ஆனா ஆளுங்கட்சி மெம்பருக்கு பிடிப்பில்லாட்டியும் பரவாயில்ல, எதிர்கட்சியில் இருக்கிறவர் தான் கூடுதல் சொல்றேன். காரணம் என்னென்றா எங்களோட முகநூல் போடுறத உலக நாடுக்குள்ள பார்க்க தங்கள் மாநசபைக்கு அபகரித்து ஏற்படுது என்ற காரணத்தால என்ன நாங்கள் அதில் வியாபாரம் செய்யத்தான் முகநூலிலே அந்த விடயங்கள் வரும் என்ற காரணத்துக்காக தான் எங்களை அதுலேருந்து அகற்றுறதுக்கு முன்னாடித்தம். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் அந்த இடத்துல இருந்து எந்த காரணம் கொண்டும் ஒரு அபிவிருத்தி வந்தது, பில்டிங் வருதுன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் உரிய நடைமுறைகளை பின்பற்றி நகர்ந்து செல்வோம். அதிலே எங்களுக்குரிய பதினாறு வருடம் மாநகரசபையிலே நாங்கள் தொடர்பில் இருந்து வாடகை கட்டினாங்கள். எங்களுக்கு உரிய முறையிலே அதுக்குரிய ஒப்பந்தங்களை செய்த அதில் ஒரு புது பில்டிங் வருது என்று சொன்னால் அதுக்குரிய நடைமுறைகளை நாங்கள் செய்வோம். அன்று கூட எங்களை பின்னைக்கு புதிய மலசலகூடம் பஸ் நிலையத்தை அமைச்சவர் எங்களை கூப்பிட்டு காய்ச்சவர், இது எங்களை கடப்பாதைக்களால் ஒரு ஒரு இடம் தர வேணுமென்று நாங்கள் சொன்னோம். அதுக்கெல்லாம் இடம் தர இயலாது. காரணம் என்னன்னு சொன்னால், முன்னால் எங்களுக்கு இருபது மீட்டருக்கு முன்னால் ஒரு மலசல கூடம் இருக்குது. அதுல மலசல கூடம் பாவிக்கிறேன் அதுல இருக்கலாம். அப்படி மலசல பஸ் நிலையத்துக்கு மலசலத்துக்கு போறதா இருந்தால் முன்பக்கத்தால் வந்து போகலாம். இருபது முப்பது மீட்டர் தான் முன்பக்கம். அப்படி இருக்க திருப்பி அடுத்த இடம் கூப்பிடிக்கணும். அவர் அந்த மலசல கூடம் கட்டுகின்ற அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு இடம் காணாதாம். உங்களோட கடைக்கு பின்பக்கத்தால ரெண்டு அடிய கடையை உள்ளால எடுத்து எங்களுக்கு அதை வெட்டி தாங்க நிற்கிறோம். நன்மை மக்களுக்கு நன்மை பயக்கிற முடியும். உடனே அதுல ஓம்பட்டு போய் அடுத்த நாள் எங்களை செலவில் வட்டி கொடுத்துறாங்க. இருபது கடையை வெட்டினாங்க. ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் ரேட் பேசி வெள்ளிங்கிற கொண்டு நாங்கள் வட்டி கொடுத்துறாங்க. அது மக்களுக்கு நன்மை பயக்கிற விடயங்களுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் எங்களை பாதிக்க விடுற விடயத்துக்கு இந்த தர்சான் தர்சானதன் போல மெம்பர்கள், இந்த இப்படியான மெம்பர் குரலி வித்த காட்டுற மெம்பரை அந்த கிராம மக்கள் எப்படி தெரிவு செய்து அனுப்பினார்கள் என்று தெரியாது கிடக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு மாதாந்த மீட்டிங்கிலும் தன்னுடைய பேச்சு தன்னுடைய முகம் ஒரு சமூக மீடியாவில் வரணுமென்றக்காக ஒரு நல்ல ஒரு விடயத்தை ஒரு மெம்பர் கொண்டு ஒரு சுட்டிக்காட்டி எழுப்பினா கூட இவர் தான் எழும்புறது. நீங்க யாரும் நீங்க எல்லாம் வளமையா அந்த சபைக்கு மீட்டிங்குக்கு வர ஒரு ஊடகவியலாளர், உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய தேவையில்லை. தன்னை இந்த மாதம் பிரபலப்படுத்தணும் என்றக்காக எங்களை பிரேரணை இவர் கொண்டாரு. இதை நாங்கள் வன்மையை எதிர்க்கிறோம். இதை மேற்கொண்டு இவர் பிரேரணையை ஏற்படுத்தி எங்கள் மீது இவருடைய தனிப்பட்ட சட்டம் குருச உருவாக்கி பாய்மா இருந்தால் இதுக்கு மேற்கொண்டு நாங்கள் எது வீதியில் இறங்கி போராடுறதுக்கும் தயாராகத்தான் இருக்கின்றோம்.
மேசை கிளாஸ் வைக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யாழ் மத்திய பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் தெருவோரத்தில் வியாபாரம் தட்டுகள் போட்டு செய்த எங்களை யாழ் மாநகர சபையும் போலீசாரும் சேர்ந்து யாழ் நகரை சுத்தப்படுத்தணும் என்ற காரணத்துக்காக அகற்றி கொண்டு போய் கௌரவ நீதிமன்ற யாழ்ப்பாண கௌரவ நீதிமன்றத்தில் பாரப்படுத்தினவன் எங்களையும் எங்களுடைய பல வகையிலையும். ஆனால் நீதி கழித்து வருகின்ற எங்களை இந்த தர்சானந்த் என்பவர் ஒரு பிரேரணை கொண்டு வராம். அவர் கொண்டு வர்ற பரவாயில்லை. யாழ் பஸ் நிலையத்தில் அனுமதியற்ற பழக்கடைகள் நீதிமன்றம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற கௌரவ நீதிமன்றத்தால் எங்களுக்கு வழங்கப்பட்ட கடைகளை சட்டவிரோதமான கடைகளா? அதை விட மாதம் மாதம் ஆறாயிரத்தி அஞ்சூறு கடை வாடகை வட்பரி ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா செலுத்தி ஒழுங்கான முறையிலே கொரோனா காலத்திலே இரண்டு வருடங்கள் நாடு ஸ்தம்பிக்கப்பட்ட நிலையில கூட நாங்கள் இந்த வாடகை கட்டினாங்கள். அது கடை முப்பத்தொரு கடையிலையும் ஒவ்வொரு ஊழியர்கள் உதவியாளர் அளிக்கிறோம். இந்த பார்த்தா தெரியும் எல்லா இளைஞர்கள் வாழணும் என்றதுக்காக. அது மட்டும் இல்ல, நகரத்தில் வருகின்ற மக்கள் எல்லாம் சேவைகளை வடிவா பெற்றுக் கொள்ளணும் என்றக்காக நாங்கள் சொல் செய்கிறோம். எங்களுக்கு முதல்வர் இந்த காலத்தில் முதல்வர் கௌரவ அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவும் அப்ப பக்கத்தில் வந்து ஒதுக்குப்புறமாக இடத்தை தந்தீங்கள். இன்று அந்த ஒதுக்குப்புறம் இன்றைக்கு மாநகரத்துக்கு மாதம் ரெண்டரை லட்சம் வருமானத்தை ஈட்டி கொடுத்து கொண்டு
டாக்டர் சேவன் அந்த ஐயா அவர்களால் எங்களை இந்த இடத்தை ஒதுக்கி இந்த கடையை தந்தவர்கள். எங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கணும் என்று தான் இந்த கடையை எங்களை தந்தார். இது மாநகர சபை இப்போ வாடகைகளை வேண்டாமல் எங்களை ஒரு ஒரு நடுத்தருவில் நிற்கக்கூடிய கட்டத்தை கொண்டு வந்துருக்கு. இந்த இது இதை நாங்கள் எது எந்த எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதுக்கு நாங்கள் சரியான நடவடிக்கை எடுப்போம். சரியான முடிவு என்று எங்களுக்கு கொண்டு தராவிட்டால் நாங்கள் தொடர்ந்தும் பாரி ஆர் ஆர்ப்பாட்டங்களை செய்கிறதுக்கு நாங்கள் பின்னிக்க மாட்டோம். எங்களுக்கு நல்ல நீதி ஒன்று கிடைக்க வேணும். இதுதான் முக்கியமான இது. எல்லா எல்லாருடைய வாழ்வாதாரமும் சிறப்பாக இருக்க வேணும். அதான்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்யறதுக்குரிய நோக்கம், பதினாறு வருடமாக யாழ் நகரத்திலே நிரந்தரமாக யாழ் மாநகர சபைக்கு ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா காசு வாடகை கட்டி வியாபாரம் செய்து வருகின்றோம். அதே நேரத்தில் இன்று கௌரவ உறுப்பினர் தர்சானந்த் என்பவர் எங்கட கடைகளுக்கு எதிராக புதிதாக ஒரு பிரேரணையை கொண்டு வாரார். நாங்கள் சட்டவிரோதமான கடைகளாம், கள விஜயம் செய்யணுமா? கள விஜயம் செய்யறதுல ஆட்சேபனை இல்லை. காரணம் என்ன, யாழ் மாநகர சபைக்குரிய நிலம், மாநகர சபைக்குரிய கடைகள், அதிலே நாங்க குத்தகராக கடைகளை நடத்தி வாடகை மாதம் மாதம் ஒழுங்காக செலுத்தி வருகின்றோம். அவர்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா எங்களை பார்க்க வரைக்குள்ள நகரத்தில் இருக்கிற எல்லா குறைபாடுகளையும் கண்டுகொள்வார்கள். கட்டாயம் பெறணும். அந்த வர்றதற்கு நாங்கள் எதிர்ப்பில்லை. அந்த எங்களுடைய மாத வாடகையை நிப்பாட்ட சொல்லியும் புதிதாக நிபந்தனை எங்களோடு செய்யக்கூடாது சொல்லி ஒரு பிரேரணையை கொண்டவர் இருக்கிறார். நாங்க இன்டர்நெட் இல்லை. இவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்தவர் அஞ்சு வருஷம் தான் மாநகர சபையில் இருப்பார். ஆக நாங்கள் எங்களோட ஆயுள் வரைக்கும் மாநகர சபையோட எங்களோட ஒப்பந்தங்களோ எங்களுடைய உறவுகளோ தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த அஞ்சு வருஷம் இருக்கிறவர் சொல்றார், மாதம் ரெண்டரை லட்சம் எங்களோட முப்பத்தொரு கடைக்கு மாதம் ரெண்டரை லட்சம் வர்ற வருமானத்தை நிப்பாட்ட நிப்பாட்ட சொல்லி என்றார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மேற்படி இந்த பிரேரணை எல்லா கடைக்காரருடைய கடைகளை பூட்டித்தான் வந்து இதுல ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரேரணை இந்த கௌரவ முதல்வருக்கு நாங்கள் ஒரு வியாபாரிகள் சார்பாக கோரிக்கை விடுகின்றோம். இந்த இந்த பிரேரணை நீங்கள் ஆதரிக்க கூடாது. ஆதரித்து எங்களுக்கு எதிராக இந்த மாத வாடகையை நிறுத்தினால் நாங்கள் மேற்கொண்டு நாளாந்தம் இந்த வாசல்லையே வந்து குந்தி நிற்கக்கூடிய நிலைமையை உண்டு பண்ணுவீர்கள் என்று கோரிக்கை நிற்கின்றோம். இது என்னவோ தெரியாது, இதுல சதித்திட்டம். சில நேரம் உங்கள ஈழமக்கள் ஜனநாயக கட்சியில அவர்கள் அவர் இருக்கிற பகையோ என்னவோ தெரியா, அந்த கடை இருந்தா இது யாரு உலகத்திலிருந்து வர்ற மக்கள் எல்லாம் எங்களை சொல்லி நான் பழம் இது உலகத்தில் எங்கேயுமே பழக்கடை இல்லைண்டு. பழக்கடை இருக்கும், பென்சி கடை இருக்கும், மளிகை கடை இருக்கும், அப்படித்தான் இருக்கும். ஆனா இலங்கையில அது யாழ் மாநகரத்திலே இப்படி ஒரு நீளமான பழக்கடை உருவாக்கி தந்த பெருமை உங்களுக்கு இருக்குது. அதுக்காக நான் இன்றைக்கும் உங்களுடைய நாமம் நாங்கள் உங்களோட அம்மாக்கள் ஒவ்வொருத்தருக்கு நாற்பத்தஞ்சு பேருக்கும் நான் கடிதம் கொண்டு இந்த சபையில அந்த தீர்மானத்துக்கு எதிர்த்து எங்களுக்காக வாக்களியுங்கள். ஏன்னா நீங்க இருந்த காலப்பகுதியில எங்களோட வாழ்வாதாரத்துக்கு கடை தந்த நீங்கள். ஆனா அதுக்காக இன்றைக்கும் அந்த எதிர்ப்பு தெரிவித்து எங்களோட வாழ்வாதாரத்துக்காக நீங்க எதிர்த்து குரல் கொடுக்கணும். மற்ற மெம்பர்மாருக்கு எங்க வச்சு கொடுக்குறது?
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் ஒரு காலமும் தனது பெருமைக்காக மக்களுடைய வாழ்வாதாரத்தை கொடுப்பவர் அல்ல. சரியான முறையிலே இனங்கண்டு உண்மையான ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகத்தான் அவர் கொடுப்பவர். எனவே எங்களுடைய இந்த வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் சொன்னார், அவர்களுடைய பெருமைக்காக கொடுத்தார்கள் என்று சொல்லி பெருமை உங்களோட உங்களுக்கு தான் இந்த பெருமை என்று சொல்லி நாங்கள் அவ்வாறு யோசிப்பதில்லை. எனவே அவ்வாறு சொல்லுவது உண்மையாக எங்களுடைய தலைவருக்கு ஏற்படுகின்ற இழுக்காகும். இது என்ன நடந்ததுன்னு சொன்னால் இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. போர் முடிந்த பின்னர் யாழ் மாநகர சபையை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினர் கைப்பற்றுகின்றார்கள். எனவே யாழ் நகரை ஒழுங்குபடுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை எமது சபைக்கு இருந்தது. அந்த வகையிலே வீதியோரங்களிலே போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக பல்வேறு கடைகள், நடைபாதை கடைகள் எல்லாம் விடப்பட்டிருந்த நிலைமையிலே நாங்கள் இரவோடு இரவாக போக்குவரத்து நெரிசலை தடுக்கும் வண்ணம் இரவோடு இரவாக அந்த கடைகள் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து சட்ட விதிக்கு அமைய, முதல்வருக்கு இருக்கிற அதிகாரத்துக்கு அமைய அவற்றை நாங்கள் அள்ளி கொண்டு வந்து இந்த மாநகர சபையிலே போட்டு சபை தீர்மானத்தை எடுத்திருந்தோம். இந்த நடைபாதை கடை வியாபாரிகளுக்கு நாங்கள் ஏதாவது ஒழுங்குகளை செய்ய வேண்டும் என்ற என்ற அந்த இடைவெளியிலே இந்த துணிந்து நின்று இந்த வியாபாரிகள் தாங்கள தங்களுக்கான ஒரு சங்கத்தை உருவாக்கி நீதிமன்றத்திலே இதுக்குரிய விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள். எனவே நீதிமன்ற தீர்ப்பின்படி இவர்களுக்கு உடனடியாக அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான கடைகளை நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளைக்கு அமைவாக எங்களுடைய முடிவுகளுக்கு முன்னராக, எங்களுடைய அதாவது மாநகர சபை எடுத்த தீர்மானத்துக்கு முன்னராக அவசரம் அவசரமாக நாங்கள் செய்ய வேண்டி இருந்தது. அந்த காலத்திலே எங்களுடைய கௌரவ முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்தமையினால் அந்த இடத்திற்கு நாங்கள் மாநகர சபை உறுப்பினர்கள் சவிதமாக அந்த இடங்களுக்கு நாங்கள் கள விஜயம் செய்து எங்களுடைய சட்டப்படியான நடவடிக்கை, அதாவது சிடிபி இருக்கிற நிலம் வந்து எங்களுடைய சட்டப்படியாக சோழவரியிலே மாநகர சபை நிலம் என்றுதான் பதியப்பட்டு உள்ளது. பின்வரும் காலங்களில் அது வேறு மாதிரியாக கலைக்கப்படுகின்றது. ஆனால் சட்ட ரீதியானது சோழவரி மாநகர சபை நிலம் என்றுதான் பதியப்படுகின்றது. முன்னாள் மறைந்த அல்ஃபிரட் துரையப்பா அவர்கள் இந்த நகரத்தை விருத்தி செய்த போது அந்த இடத்திலே மாநகர சபை நிலத்தை பஸ் ஸ்டாண்டுக்கு இலங்கை போக்குவரத்து சபைக்கு அன்பளிப்பு கொடுத்ததாகவும் அதுக்குரிய ஒப்பந்தங்கள் எல்லாம் மாநகர சபையிலே அந்த கையேடுகளில் பதியப்பட்டு இருப்பதாகவும் தற்போது அவை காணாமல் போய்விட்டன, என்னென்று காணாமல் போய்விட்டன என்று எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய காலத்திலே அவையெல்லாம் பரிசீலனை செய்து எங்களுக்கும் சிடிபி சேர்மன், அதாவது கொழும்புக்கு சென்று நாங்கள் அவர்களுடன் அவர்களுடன் ஒப்பந்தம் செய்து இதில் கிடைக்கின்ற வருமானத்தில் எல்லாம் ஒப்பந்தத்திலே காணப்படுகின்றது. இதில் கிடைக்கின்ற வருமானத்திலே இந்த வியாபாரிகளுக்கு நாங்கள் கடைகளை ஒதுக்குகின்ற போது கிடைக்கின்ற வருமானத்திலே என்ன அவர்களுடைய முக்கால் பங்கு சிடிபி நிலம், இங்காலே இந்த பாதை ஓரத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட் லைட். எனவே அவர்களுடன் உடன்படிக்கை செய்துதான் நாங்கள் இந்த கடைகளை நாங்கள் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரம் கருதி வழுதியிருந்தோம். மிக வெகுவாக வளர்ச்சி அடைந்து இன்றைய தெரியும் இந்த குழந்தைகளுடைய பிள்ளைகள் எல்லாம் பிரபல பாடசாலைகளிலே புலமை பரிசல் பரீட்சை சித்தி பெற்று தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதோடு கல்வி கல்வியிலே தங்களுடைய குழந்தைகளை உயர வைப்பதும் இதில் கிடைக்கின்ற வருமானத்தை தான். எனவே இதை நாங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த இனந்தெரியா இந்த இந்த பிரேரணையை கொண்டு வருகின்றார். கடந்த மாதாந்த கூட்டங்களிலே நாங்கள் கலந்து கொண்டிருந்தோம். அதிலே முடிவெடுத்திருந்தோம், நிதிக்குழுவிலே முடி முடிவெடுத்திருந்தோம். இவற்றை ஒழுங்குபடுத்தி அதில் நாங்கள் எந்த விதமான எதிர்ப்பும் அல்ல, ஒழுங்குபடுத்தி என்னன்னா சட்டப்படியாக அஞ்சடி அஞ்சடியாகத்தான் இவர்களுக்கு நாங்கள் கடைகளை கொடுத்திருந்தோம். இன்று கிட்டத்தட்ட பதினாறு வருடங்களுக்கு மேலாக அந்த தகரங்கள் எல்லாம் ஒரு பழைய நிலைமைக்கு வந்துவிட்டது. அதை நவீனமயப்படுத்தி அந்த பிள்ளைகளுக்குரிய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு அவர்களுக்கு ஒழுங்கு முறையிலே நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நிதிக்குழுவிலே நாங்கள் தீர்மானித்திருந்ததுக்கு அப்பால் இந்த பிரேரணையை எங்களுடைய கௌரவ முதல்வர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். உண்மையாக பிரேரணைகளை கொண்டு வருகின்ற போது சில வரைமுறைகள், சட்ட நடைமுறைகள் இருக்கின்றன. என்ன மாதிரி என்று சொன்னால், சட்ட வரைவுக்கு மேலாக இதுக்கு முரணாக எந்த பிரேரணைகளையும் முதல்வர் அங்கீகரிக்கப்படாது. எனவே எங்களுக்கு ஒரு ஐமிச்சம் தோன்றுகின்றது. முதல்வரும் இந்த பிரேரணைக்கு சார் என்ற பிரேரணை எழுத்து வடிவிலே வந்திருக்கின்றது. ஒரு உரிமத்தை நாங்கள் கேன்சல் பண்ண முடியாது, ஒரு வருமானத்தை நாங்கள் கேன்சல் பண்ண முடியாது. அந்த இழப்பீடுக்கு பொறுப்பு கூற வேண்டியவை இந்த பிரேரணையை ஆதரிக்கின்ற முழு உறுப்பினர்களும். எனவே இது சட்ட ரீதியான ஒரு முரண்பாடான ஒரு நிலைமையை மாநகர சபையிலே தோற்றுவிக்கும். எனவே எங்களுடைய குழந்தைகளுடைய, எங்களுடைய வியாபாரிகள் சங்கத்தினுடைய அங்கத்தவர்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் முழுமையாக போராடி இந்த இந்த தீர்மானத்தை நாங்கள் வாபஸ் பெற செய்வோம். நன்றி.